Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிகைகளுக்கு தோற்றம் மிகவும் முக்கியம். அறிமுகமாகும் பொழுது இருக்கும் தோற்றத்தை அப்படியே பராமரிப்பவர்கள் தான் சினிமாவில் நீடிக்க முடியும். ஸ்ரீதேவி போன்ற நடிகைகள் அதில் கவனம் செலுத்தியதால் தான் நீண்ட காலம் நிலைத்து நிற்க முடிந்தது. இப்பொழுது தமிழில் திரிஷா இன்னும் அப்படியே இருக்கிறார். அதனால் தான் 12 ஆண்டுகள் 52 படங்கள் என ஒரு ஹீரோவுக்கு நிகராக வலம் வருகிறார். அறிமுகமாகி 2 படங்களிலே விஜய் பட ஹீரோயின் ஆகிவிட்டார். கோலிவுட்டின் முக்கிய ஹீரோயின் ஆகிவிட்டார் கீர்த்தி சுரேஷ். அதற்குள்ளாகவே உடல் எடை ஏறி போய் தொப்பை போட்டு விட்டாராம். விஜயுடன் நடித்து கொண்டிருக்கும் பைரவா பட ஷூட்டிங்கில் இது தெரிந்து சிலர் கிண்டல் செய்து விட்டார்கள். கெரியர் ஆரம்பத்தில் ஜிம்முக்கு ரெகுலராக சென்று கொண்டிருந்த கீர்த்தி சுரேஷ் பிஸியான பிறகு அதனை நிறுத்தியிருக்கிறார். இப்போது அதனை மீண்டும் தொடர சொல்லிவிட்டாராம் அம்மா மேனகா. சாப்பாடு விஷயத்தில் நிறைய கட்டுப்பாடுகள் போட்டிருக்கிறார். உடம்பை மெயின்டைன் பண்ணுவதில் தான் இருக்கிறது கீர்த்தியின் கெரியர்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.